இப்போ பல பேர் பல விதங்களில் இறைவனை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். கடினப்பட்டெல்லாம் இறைவனை அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு வறுமை கொடுப்பாரு, வறுமை வரும், அதனால் சோதனைகள் வரும், பஞ்சத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி எல்லாமே கொடுத்து பார்த்துட்டு கடைசியில நிக்கிறதப்ப தங்கம் இருக்குல்ல, ஏன் தங்கத்தை தங்கம்னு சொல்றோம்? ஏன் தங்கம்னு சொல்றோம்? அது இறுதியில் தங்கும், அது நெருப்புல சுடப்படும். நெருப்புல சுட்டு பல அலைசல் அலசுவார்கள், பல அதுக்கு ஒரு போட்டிகள் இருக்கும், பல தரம் பார்ப்பார்கள். அப்போ தங்கத்தை பல முறை தரம் பார்த்த பிறகு இறுதியில் தங்குவது தாங்க தங்கம். அப்போ நாயன்மார்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு தங்கத்தை, முத்தை, சுந்த சொத்தை எப்படி கொடுப்பார்கள்? இறைவன் எப்படிங்க தேர்ந்தெடுப்பாரு? அவ்வளவு சோதனைகளை கொடுப்பாரு.
ஹலோ சொல்லுக்கா.
அவ்வளவு சோதனைகளை எல்லாம் கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுவாரு?
அக்கா, அதோ இப்போ தாங்க கிளம்பி வண்டி ஏறி உட்காந்து ஏறி உட்காந்துருக்கேன்.
கடைசியில இறைவனை வந்து இவங்க நமக்கு நம்முடைய பக்தி செலுத்தக்கூடியவர்கள் உண்மையான பக்தி செலுத்துறாங்க அப்படின்னு ஏத்துப்பாராமா.
ஒரு 5 நிமிஷம் வந்துடும்க்கா.
அந்த மாதிரி தான் இவருடைய வரலாறு. மிகப்பெரிய சோதனைகள்லாம் எதுவும் கிடையாது, ஒரு சிறிய சோதனை தான்.
சரிக்கா, ஓகே. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாக்கா?
என்ன சோதனை செய்யறாரு? எந்த சோதனையுமே கிடையாது. அப்போ அந்த நெசவு தொழிலாளராக இருக்கார்ல, அந்த நெசவு தொழிலை செஞ்சுக்கிட்டே எந்த வருமானமும் இல்லாம, பெரிய வருமானம் கிடையாது. இப்போ கோடீஸ்வரனா இருந்தான் அப்படின்னா கொடுக்கலாம், கொடுக்க கொடுக்க ஒரு விஷயம்லாம் குறைஞ்சு போயிடும். நீ அறத்தின் பால் கொடுத்தனா நீ 1 ரூபாய் கொடுத்தால் 10 ரூபாயாக உனக்கு இறைவன் கொடுப்பான். அப்போ நாம் கொடுக்கக்கூடிய மனம் என்பது தானே முக்கியம். இப்போ பொருள் முக்கியம் கிடையாது, அவர் எதை கொடுக்கிறாருன்னு முக்கியம் இல்லை. ஒருத்தர்கிட்ட பொன் பொருள் இருக்குன்னா தங்கத்தை கொடுக்குறாருன்னா தங்கத்தை கொடுத்தவர் உயர்ந்தவர் என்றும், ஒரு ஆடையை நெய்து கொடுத்தவர் தாழ்ந்தவர் என்றும் சொல்லிவிட முடியாதல்லவா? கொடுக்க வேண்டும் என்கிற மனம் இருக்கு பாருங்களா, அந்த மனம் இருக்கிறது தானே, அதுதான் இறைவனை அடைவதற்கான வழி. அப்படிப்பட்ட எடுத்த செயலிலே உறுதியாக இருந்தவர் நேச நாயனார். அப்படி இந்த இன்றைய நடைமுறையிலே நான் பார்த்து வியந்த ஒரு பெருந்தகை இருக்கிறாங்க. இன்னைக்கும் அது ஒரு சாத்தியமான யோசிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. விவசாயம் வந்து உழவு தொழிலை செய்தாருங்க. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்லுவோம்ல. அப்போ அவங்கள தொழுது போகணும் நாம. ஆனா இன்னைக்கு உழுதவர்கள் எல்லாம் அழுது கொண்டு மற்றவரை தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டதல்லவா? அந்த உழு தொழிலிலேயே மிகப்பெரிய சாதனை படைத்த ஒரு பெண் இருக்கிறார். 107 வயது இப்போதும் கூட. அந்த வயதில் கூட பாப்பம்பட்டியை சேர்ந்த பாப்பம்மா என்கிற ஒரு பாட்டி இயற்கையான முறையில் விவசாயம் செய்யறாங்க. இயற்கையான முறையில விவசாயம் செய்து என்ன பண்றாங்கன்னா பத்மபூஷன் விருது அளவுக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் நஞ்சாகி போய்விட்டது. காலத்துல மாறிவிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. உணவு பழக்க முறை மாறி போச்சு. ஒவ்வொரு உணவையும் நம்ம காய்கறிகளை உண்றோம், பூச்சி மருந்துகளை அடிக்கிறோம், நம்ம சாப்பிட்றதெல்லாம் என்னவா மாறுது? மருந்தாகத்தான் இருக்குது.